அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ஆடி மாதத்தில் இந்த 4 வாரங்களில் செய்யாத ஒரு விஷயத்தை இருக்கிற இந்த 4 நாளுக்குள்ள கண்டிப்பாக செய்து விடுங்கள் அப்படின்றத பற்றி தான் ஒரு பதிவு. நம்முடைய சேனலில் இந்த ஆடி மாத சிறப்பை பற்றி ஒரு 2 பதிவு போட்டிருக்கிறேன். ஆடி 18ஆம் பெருக்க பற்றிய பதிவு, அதே மாதிரி வரலட்சுமி நோன்புக்கான பதிவு போட்டிருக்கிறேன். இது போல் அதிகமாக நாம் போட்டது இல்லைன்னாலும் தமிழர்களை பொறுத்தவரை ஆடி மாதம் மிகச் சிறப்பான மாதம். ஆடி மாதம் நாம் வந்து வீடு குடி போக மாட்டோம், திருமணம் செய்ய மாட்டோம், வேற எந்த ஒரு மங்கள விஷயங்கள் கூட பேசாமல் விட்டுடுறோம் மார்கழி மாதம் மாதிரி. ஆனால் ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கன்று திருமண பட்டுப்புடவை எடுக்கிறதுலேருந்து, வீடு பூஜை போடுறதுலேருந்து, பத்திரம் பதிகிறதுலேருந்து, முளைப்பாரி எடுத்து கும்பிடுறதுலேருந்து அவ்வளோ தூரம் அந்த தண்ணீரை தாயாக வழிபட்டு ஆடி 18ஆம் பெருக்கை கும்பிட்டு அதுக்கப்புறம் நாம் நம்மளுடைய விவசாய வேலைகளை தொடங்குகிறோம். அதே போல தான் இந்த வரலட்சுமி நோன்பு. இந்த ஆடி மாதம் நம்முடைய வயல்களில் நாம் நடுகிற நாற்று நல்ல செழிப்பாக வளரணும் அப்படின்னு ஒரு ஒரு குடும்பத்து பெண்களும் தன்னுடைய கணவனின் ஆயுளை கருதி, தன் குழந்தைகளின் செல்வ செழிப்பை கருதி, குடும்ப சுபீட்சத்தை கருதி அந்த வரலட்சுமி நோன்பு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆடி மாத சிறப்பு நிறையா இருக்குதுங்க. அப்படியாப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் நாம் செய்ய தவறிய சில விஷயங்கள் இருக்கும். இல்லை இந்த ஆடி மாதத்தில் நிறைய பேர் சாமி கும்பிடாம கூட இருந்திருப்பாங்க. ஆடி மாதம் என்றாலே அம்மன் வழிபாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த அம்மன் கோயிலை பார்த்தாலும் நம்மளுக்கு பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஆடி மாதம் அம்மன் கோயில் வழிபாடும் அம்மன் கோயில் கூழ் வார்த்தலும் மிக சிறப்பு வாய்ந்தது. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு பிரபலமான ஒரு விஷயம். அதே போல அம்மன் வழிபாடு தவிர்த்து இன்னொரு வழிபாடும் ஆடி மாசத்துல மிக சிறப்பு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் என்பது தமிழர்களுக்கு அவர்களுடைய குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு. குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டாலே சிறு தெய்வங்கள் தான் குலதெய்வங்கள். பெரு தெய்வங்களான சிவன், விஷ்ணு இது போல பெரும் தெய்வங்களை வந்து குலதெய்வமா தமிழர்கள் கும்பிடுவதில்லை. தெரியாதவர்கள் தான் அப்படி பெரும் தெய்வங்களை கும்பிடுவாங்க. சிறு தெய்வங்கள் தான் குலதெய்வங்கள். அதாவது அந்தந்த குலத்தை காக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் முன்னோர்களில் ஒருத்தராக இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்திற்கு ஒரு வழிகாட்டி தலைவனாக இருந்திருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களை தான் ஒரு குலதெய்வமா நாம கும்பிடுவோம். அதனால தான் அது பேரெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா முனுசுவாமி, முனீஸ்வரன், காட்டேரி, காளி, கருப்பண்ண சுவாமி, இந்த மாதிரி நிறைய பெயர்களில் வந்து நாம குலதெய்வங்களை வழிபடுறோம். ஆண் தெய்வம், பெண் தெய்வம், இதுதான் குலதெய்வங்களா இருக்கும். இது போல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா இதே ஆடி மாதம் தாங்க. வருடத்தில் ஒரு முறை கண்டிப்பா நம்முடைய குலதெய்வத்தை வழிபட வேணும். கோயிலுக்கு நேரா சென்று வழிபடுறது ரொம்ப சிறப்பு தான். ஆனா எல்லாராலையும் நேர்ல போய் வழிபட முடியுமானா இன்றைய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கருதி வெளியூர்களில் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு அது இயலாமலே போகுது.
அப்படி நேரடியாக போய் இந்த மாசத்துல குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்து விடுங்கள். எஞ்சி இருக்கிற இந்த 4 நாட்களில் கண்டிப்பாக கடவெள்ளி அன்று செய்யலாம். இருக்கிறது கடைசி வெள்ளி மட்டும்தான். அந்த கடவெள்ளி அன்னைக்கு நாம செய்யலாம். மிகச்சிறந்த நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடியில முதல் ஞாயிறு, முதல் வெள்ளி, ஆடி அமாவாசை. இந்த 3 நாட்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு மிகச்சிறந்தது. அந்த 3 நாட்களும் முடிஞ்சு போச்சு இந்த மாசத்துல. ஆடி மாசத்துல பாருங்க, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், வரலட்சுமி நோன்பு, 18ஆம் பெருக்கு, கடவெள்ளி, ஆடி வெள்ளி, இப்படி ஒரு ஒரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த ஆடி மாதம். அப்படியாப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் இதுவரை ஒரு பூஜை கூட செய்யாதவர்கள், கண்டிப்பா இந்த கடவெள்ளி அன்று செய்து விடுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்தவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்துட்டீங்கன்னா பரவாயில்லை. இது வரைக்கும் நான் செய்யலைங்க, எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு எங்களுக்கு போக தெரியாது, இல்லை போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்றவங்க வீட்டிலிருந்தே அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. பெருசாக ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. பெரிய அளவில் நம்ம குலதெய்வ வழிபாடு தான் செய்யணும்னுலாம் கிடையாது. நம்முடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த முறை என்னன்னா மாவிளக்கு இடுதல். பச்சரிசி ஊற வச்சு அதை நல்லா உணர விட்டு நல்லா ஒரு சுத்து சுத்திடுங்க. மிக்சியில் இடித்து செய்வாங்க அந்த காலத்தில். நாம் சும்மா நல்லா ஒன்று பொடியாக்கிட்டு அதை ஜலிக்கெல்லாம் தேவையில்லை. அது கூட வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து உருண்டையாக்கி அதை அப்படியே குழி நல்லா மேலே குழி செய்து மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. அந்த குழியில் நெய் ஊற்றி பருத்தி பஞ்சு அதை திரிச்சு விளக்கு திரியாக்குங்க. அந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டாலே குலதெய்வ வழிபாடுக்கு சிறந்த முறை அது. இதுதான் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுனாலே ஒரு சர்க்கரை பொங்கலும் ஒரு மாவிளக்கும் தான். இதை செய்தாலே போதும். இல்லை மாவிளக்கு மட்டுமே நீங்கள் செய்து ஒரு வெத்தலைப்பாக்கு பூப்பழம் வைத்து படைத்தாலே அந்த குலதெய்வம் உங்கள் வீட்டை நோக்கி வருவாங்கன்றது தான் ஐதீகம். ஆனால் இதுவரை செய்யாதவர்கள் இந்த ஆடி கடவெள்ளிக்கு கண்டிப்பாக ஒரு மாவிளக்குனாலும் செய்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனதார பூஜை செய்து விடுங்கள். உங்களால் என்ன வேற நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதன் கூட வந்து செய்யலாம். எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க பெருந்தெய்வங்களான சிவன், விஷ்ணு, அம்பிகை இந்த 3 தெய்வங்கள்ல யாராவது ஒரு தெய்வத்தை நீங்க வழி வழியா கும்பிட்டுக்கிட்டு வருவீங்க. அந்த ஒரு தெய்வத்தை நினைச்சு நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு செய்யலாம். எங்களுக்கு எங்க குலதெய்வம் தெரியாது, நாங்கள் வணங்குகிற முருகனையோ சிவனையோ உங்களைத்தான் எங்களுக்கு தெரியும், எங்க குலதெய்வம் ஆகிய நீங்கள் எங்கள் குலத்தை காத்தருள வேண்டும் அப்படின்னு அவங்க கிட்ட நாம் அதை ஒப்படைச்சி அந்த குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்து விடலாம். அதனால நம்ம குலதெய்வம் தெரியாது, நான் என்ன செய்யறதுன்னு நீங்க யோசிக்க வேண்டாம். அந்த மாதிரி தெரியாதவர்கள் இந்த குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான சிறந்த நேரம் அப்படின்னு கணிக்கப்படுறது எதுனா விடியற்காலை பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு குத்து விளக்கு ஏற்றி அதை நீங்கள் ஒரு தெய்வமாக பாவித்து அதற்கு ஒரு மாவிளக்கு சக்கரை பொங்கல் வைத்து நீங்கள் அந்த நேரத்தில் மனமுருகி ஒரு வேண்டுதலை வைக்கும் பொழுது அந்த குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வருவாங்க அப்படின்றது ஐதீகமாக வழி வழியாக தமிழர்கள் நம்பப்படுகிற ஒரு விஷயம். அதனால் தெரியாதவர்கள் முறையாக செய்யணும்னா உங்களால் முடிந்தா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாராளமாக செய்யுங்க. வருடத்தில் ஒரு முறை செய்ய போகிறோம், அதனால் தாராளமாக செய்யலாம். இதுவரை இந்த வழிமுறைகள் இதுவரை இந்த ஆடி மாசத்துல செய்யாதவங்க, குலதெய்வ வழிபாடு செய்யாதவங்க வரக்கூடிய இந்த ஆடி கடவெள்ளியை தவற விட வேண்டாம். கண்டிப்பாக அந்த கடவெள்ளி அன்று ஒரு சிறு மாவிளக்கேனும் செய்து உங்க குடும்ப சுபீட்சத்துக்காக, உங்க பிள்ளைகள், உங்க கணவர், உங்க குடும்ப நபர்களின் ஆரோக்கியத்தை கருதி, உங்க குடும்பத்தோடைய செல்வ செழிப்பை கருதி, உங்க குடும்பத்தோடைய லக்ஷ்மி கடாட்சத்தை கருதி நீங்க இந்த வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பா மாற்றங்களும் முன்னேற்றங்களும் தெரியும். அதாவது ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி நோன்பு பற்றி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN channel ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இதுவரை பார்க்காதவங்க அதை எடுத்து பார்க்கலாம். எனக்கு தெரிந்த விஷயங்களை, நாங்கள் கடைபிடிக்கிற விஷயங்களை நான் அதில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த மாவிளக்கு செய்யும் முறையுமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், எப்படி மாவிளக்கு செய்கிறது அப்படின்றது. மாவிளக்கு வழிபாடோடைய மகிமை அதை காலங்காலமாக செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்கள் வீட்டிலும் இந்த குலதெய்வ கடாட்சம் கிடைக்க நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களும் எல்லாருக்குமே இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப் ஆப்ஷன் தாராளமாக உங்களுக்கு விரும்பினா அந்த பாயிண்ட் கொடுங்க. உங்களோட ஐடி, பேர் எதுவும் தெரிய போகிறதில்ல, பாயிண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி பிடிச்சிருந்ததுன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே சமையல் வீடியோக்கள் தான் போட்டுட்ருக்கோம். ஆரோக்கியமான சமையல் வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி தொக்கு வகைகள், பொடி வகைகள்லாம் பிளேலிஸ்ட்டில் போடுறேன். அதையுமே நான் ஆர்டர் கேட்குறவங்க செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக ஆர்டர் போடலாம். நான் வாட்ஸ்அப் நம்பருமே தரேன். நான் வாட்ஸ்அப் நம்முடைய சேனலில் அதோடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதை நீங்கள் எடுத்து பார்த்து ஏதோ ஆர்டர் போடலாம். நன்றி.